அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் உடனான சந்திப்பின் போது கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கனிமவள ஒப்பந்தத்தில் கையெழுத்திடாமல் புறக்கணித்துச் சென்றார் ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி வார்த்தை மோதலுக்கு பிறகு ஐரோப்பிய நாடுகள் யுக்ரைனுக்கு ஆதரவு கரம் நீட்டியுள்ளன If you didn't have our military equipment, this war would have been over in two weeks. In two weeks, of course, yes. It's going to be a very hard thing to do business like this. Okay. ரஷ்யா உடனான போரில் உக்ரைனுக்கு தாங்கள் கடந்த ஆண்டுகளாக அளித்த உதவிகளுக்கு கைமாறாக அந்த நாட்டின் அரிய வகை கனிம வளங்களை வெட்டி எடுக்கக்கூடிய உரிமை தங்களுக்கு காலவரையில்லாமல் வழங்கப்பட வேண்டும் என்று ட்ரம்ப் வலியுறுத்தினார் இது தொடர்பாக பொருளாதார ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்காக அமெரிக்காவிற்கு வருகை தந்த செலன்ஸ்கியை வெள்ளை மாளிகையில் அதிபர் ட்ரம்ப் வரவேற்றார் பிறகு செய்தியாளர்கள் முன்னிலையில் பேச்சுவார்த்தையின் போது அமெரிக்காவின் துணை அதிபர் ஜேடி வான்ஸ் ரஷ்யாவுடன் போரிடுவதற்கு உக்ரைனில் ஆண்கள் இல்லை என்று தெரிவித்ததால் கோபமடைந்த ஜெலன்ஸ்கி தங்கள் நாட்டிற்கு வந்து பார்க்குமாறு அழைத்தார் I'm talking about the kind of diplomacy that's gonna end the destruction of your country. Yes, but you Mr President, strong... Mr President, with respect, I think it's disrespectful for, for you to come into the Oval Office and try to litigate this in front of the American media. Right now you guys are going around and forcing conscripts to the front lines because you have manpower problems. You should be thanking the president for trying to bring an been... end to this conflict. இருவருக்கும் இடையிலான வாக்குவாதம் அதிகரிக்கவே அதிபர் ட்ரம்ப் குறுக்கிட்டு அதிபர் ஜெலன்ஸ்கியை பார்த்து அமெரிக்கா என்ன உணரப்போகிறது என்று கட்டளையிடக்கூடிய நிலையில் நீங்கள் இல்லை என்று கடுமையான வார்த்தைகளால் குறிப்பிட்டார் மூன்றாம் உலகப் போருடன் சூதாட்டம் செய்வதாகவும் ஜெலன்ஸ்கியை ட்ரம்ப் நேரடியாக குற்றம் சாட்டினார் Everybody has problems. Even you, but you have nice ocean and don't feel now. But you will feel it in the future. God you bless you don't know that. God bless you. God bless you're not have you gotta, war. Don't tell us what we're gonna feel. We're trying to solve a problem. Don't tell us what we're going to feel. I'm not telling you. Because I'm you're in no position to dictate yes, that. Remember exactly this. You're, you're in no position to dictate what we're going to feel. Brother, you're playing cards. You're gambling the with the lives of war. millions of people. You you're, you're gambling with World War III. You're, three. you're, you're gambling about. with what World, world War III. And mean, what you're doing is very disre disrespectful to the country, this country. Munal Edib Joe Biden, Mutalian to Kuripet Trump America and I the Talawadangal in the poor here and recommendum Karasaramaka Kurinar. We gave you through this stupid president, president three hundred and fifty billion dollars. We gave you your military president. equipment. You and you men your are brave, president. but they had to use our military, what about if, if you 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 our military equipment. You if you didn't have our military equipment, you if you didn't have our military equipment, this war would have been over

இதனால் வெள்ளை மாளிகையில் இருவரும் கூட்டாக பத்திரிகையாளர்கள் முன்னிலையில் கனிமவள ஒப்பந்தத்தில் கையெழுத்திடக்கூடிய நிகழ்வையும் மதிய விருந்தையும் புறக்கணித்துவிட்டு ஜெலன்ஸ்கி புறப்பட்டுச் சென்றார் நிலையில் அதிபர் டிரம்ப் அலுவலகம் எடுத்திருக்கூடிய செய்தியில் அமெரிக்கா தலையிடுவதால் அதிபர் ஜெலன்ஸ்கி அமைதிக்கு தயாராக இல்லை என்று தீர்மானித்திருப்பதாகவும் அமெரிக்காவின் ஓவல் அலுவலகத்தை அவமதித்தாலும் அமைதிக்கு தயாராக இருக்கும் போது அவர் திரும்பி வரலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது இதனிடையே ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி வான்ஸ் இடையிலான வார்த்தை மோதலுக்கு பிறகு ஐரோப்பிய தலைவர்கள் உக்ரைனுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை தெரிவித்து வருகின்றனர் பிரான்ஸ் இங்கிலாந்து இத்தாலி ஸ்பெயின் போலந்து ஹங்கேரி உள்ளிட்ட நாடுகளும் உக்ரைனுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்துள்ளன